Welcome to Real Estate 7 channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற லேண்டு உடுமலைப்பேட்டை மைவாடிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ பைபாஸ்லேருந்து நம்ம அந்த லேண்டுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இவர் இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து வடக்கு போய் அப்படியே ஒரு லெஃப்ட்டு திரும்பினோடனே அப்படியே ரைட்டு அப்படியே திரும்புகிறோம். திரும்பி போனோன்னே இமீடியட் ரைட்டு திரும்பினா அந்த சைட்டுக்கு போயிடலாம். இதுதான் அந்த சைட்டுங்க. இந்த வந்து சைட்டு எவ்வளோ சென்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 சென்ட் வருது. 4 சென்ட் வருது. இது வந்து ஒரு கிழக்கு பார்த்த சைட்டு. இதோட மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் சரளை ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைட்டுக்கு நமக்கு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது. அது இல்லாமல் இந்த சைட்லேருந்து பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு. அதுக்கப்புறம் இந்த சைட்டு ஆப்போசிட் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிட்டத்தட்ட 28 அடி ரோடுங்க. இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இது அப்படியே கனியூர் போகிற ரோடு, கனியூர் போகிற ரோடு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு வீடு இருக்குது, கொஞ்சம் தள்ளி பார்த்தா அங்கே ஒரு வீடு இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்குங்க. பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக